கும்பகோணத்தில் மாநகராட்சி மற்றும் பிராணிகள் வதை தடுப்பு சங்கம் சார்பில் வளர்ப்பு பிராணிகளுக்கு இலவச வெறிநாய் தடுப்பூசி போடும் முகாம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் மாநகராட்சி மற்றும் பிராணிகள் வதை தடுப்பு சங்கம் சார்பில் இலவச வெறிநாய் தடுப்பூசி போடும் முகாம் கால்நடை மருத்துவமனையில் நடைபெற்றது. இந்த முகாமை மாநகராட்சி ஆணையர் லட்சுமணன் தொடக்கி வைத்தார். இதில் கால்நடை பராமரிப்பு துறை மண்டல இணை இயக்குநர் மருத்துவர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு பேசுகையில், நாய்களை பொறுத்தவரை பிறந்த முதல் ஆண்டில் இருமுறை ரோபிஸ் தடுப்பூசி செலுத்த வேண்டும். அதைத் தொடர்ந்து ஆண்டுதோறும் ஒருமுறை தடுப்பூசி போடுவது அவசியம். ஆனால் தெரு நாய்களும் சில இடங்களில் செல்ல பிராணிகளுக்கும் அத்தகைய தடுப்பூசி முறையாக செலுத்தப்படுவதில்லை. இதனால் மனிதர்களை அவை கடிக்கும் போது ரோபிஸ் தொற்று பரவி பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அத்தகைய வைரஸால் பாதிக்கப்பட்ட நாய், ஆடு, மாடு, குதிரை, குரங்கு, பூனை, நரி, கீரி, ஓநாய், வவ்வால் உள்ளிட்ட விலங்கினங்கள் கடிக்கும்போது ரோபிஸ் தொற்று ஏற்படுகிறது. ரோபிஸ் தடுப்பூசி மருத்துவமனையில் 4 தவணையாக செலுத்தப்படுகிறது என்று தெரிவித்தார். இதில் உதவி இயக்குனர் மருத்துவர் கண்ணன், கால்நடை நோய் புலனாய்வு பிரிவு உதவி இயக்குனர் மருத்துவர் தெய்வாமிர்தம், கால்நடை உதவி மருத்துவர்கள் கணேஷ் பாபு, ரகுநாத் தேவ பிரசன்னா, சவுந்தரராஜன், கோபாலகிருஷ்ணன், கோகுல் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இன்றும் நாளையும் 200க்கும் மேற்பட்ட செல்ல பிராணிகளுக்கு தடுப்பூசி போடப்படும் என்று அறிவிக்கப்பட்டது.